Welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் சிக்கன் வச்சு ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபி பார்க்கலாம். இது நீங்கள் டிஃபனுக்கும் சாப்பிட்லாம், சாதத்துக்கும் சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நான் அரை கிலோ போன்லெஸ் சிக்கன் எடுத்திருக்கேன். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. குழம்பு மிளகாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன். காஷ்மீர் மிளகாத்தூள் அரை டீஸ்பூன் சேர்க்குறேன். இது காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் சோள மாவு ஒரு 2 டேபிள் ஸ்பூனும், லெமன் ஜூஸு ஒரு ஸ்பூன் சேர்க்குறேன். சேர்த்துட்டு ஒரு முட்டையை இதில் உடச்சி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த மசாலா எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகணும், சிக்கனோட நல்லா ஊறணும். இப்போ இதை வந்து ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு இதை ஊற விட்டுருங்க. நான் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். அப்போ தான் கொஞ்சம் நல்லா வறுக்கிறதுக்கு நல்லா செப்பரேட்டாக வரும். அதுக்கப்புறமா ஆஃப் அன் ஹவர் கழித்து இதெல்லாம் எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரித்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் சிக்கன் நல்லா வேகும். உள்ள ஒன்றோட ஒட்டாமல் போட்டுக்கோங்க. பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை தனியாக ஒரு பாத்திரத்தை வச்சுக்கோங்க. இப்போ பேனில் இந்த சிக்கன் வறுத்த எண்ணெயை ஊற்றுறேன் நான். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு 5 பூண்டை பொடி பொடியாக நறுக்கி இதில் சேர்த்து நல்லா வதக்கிக்குங்க. பூண்டு வதங்கின உடனே சின்ன சைஸு குடமிளகாவை கொஞ்சம் பெரிய சைஸாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. கூடவே காரத்துக்கு 2 பச்சை மிளகா கீறி போட்டுக்கோங்க. ஒரு வெங்காயம் இந்த மாதிரி பெரிய சைஸாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். இந்த மஞ்சூரியனுக்கெலாம் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி தான். இது கொஞ்சம் நல்லா வதக்கிடுங்க. வதங்கின உடனே மஞ்சள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கரம் மசாலா தூள் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ சால்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்க, தேவையான சால்ட்டு, காரத்துக்கு குழம்பு மிளகாத்தூள். ஏற்கனவே சிக்கனில் காரம் போட்டிருக்கோம், அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. தயிர் வந்து ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நீங்கள் கிரேவியாக வேணும்னா கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ட்ரையாக தான் செய்கிறேன். அதை ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் குக் பண்ணிங்கன்னா நல்லா குக் ஆகிடும் அந்த வெங்காயமும் குடமிளகாவும். அதுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்சுக்க சிக்கனை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலரி கொடுங்க. இந்த மசாலா நல்லா சேர்ந்து வரணும். நம்ம போட்டிருக்க அந்த தயிர் இந்த காரமும் அதெல்லாம் தட்டு போட்டு ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா குக் பண்ணிங்கன்னா நல்லா மசாலா சேர்ந்து வந்திருக்கும். அதை பாருங்கள், நல்லா கலரி கலரி விட்டுட்டு மறுபடியும் ஒரு முட்டையை எடுத்து உடச்சி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா அது கிராம்பிள் ஆகணும். முட்டை பொடி மஸ் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி தான். இப்போ சிக்கனோட சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா சுருளை கிண்டிங்கன்னா ரெடி ஆகிடும். சூப்பராக இருக்கும். வந்து எப்போவும் ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்றைக்கி சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷாக வச்சுருந்தேன். சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.